பணத்தை காட்டிலும், பட்டங்களை காட்டிலும், ஆஸ்தியை காட்டிலும், அந்தஸ்தை காட்டிலும் நமக்குள் இருக்கிற ஜீவன் விலையேற பெற்றது.
பணத்தை காட்டிலும், பட்டங்களை காட்டிலும், ஆஸ்தியை காட்டிலும், அந்தஸ்தை காட்டிலும் நமக்குள் இருக்கிற ஜீவன் வெளியேறப்பட்டது.
ஏனென்றால் அது இயேசுவினால் நமக்கு உண்டானது.
ஏனென்றால் அது இயேசுவினால் நமக்குண்டானது.
இந்த சரீரம் மண்ணினால் உண்டானப்பட்டது.
இந்த சரீரம் மண்ணினால் உண்டாக்கப்பட்டது.
இது மண்ணினால் உண்டாக்கப்பட்டது.
இது மண்ணினால் உண்டாக்கப்பட்டது.
ஆதலால் இது மண்ணுக்கே திரும்பி போய்விடும்.
ஆதலால் இது மண்ணுக்கே திரும்பி போய்விடும்.
ஆனால் நமக்குள் இருக்கிற ஜீவன் தன்னை படைத்த இறைவனிடத்தில் போய் சேர வேண்டும்.
ஆனால் நமக்குள் இருக்கிற ஜீவன் தன்னை படைத்த இறைவனிடத்தில் போய் சேர வேண்டும்.
நமக்குள் இருக்கிற ஜீவன் அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்தில் போய் சேர வேண்டும்.
நமக்குள் இருக்கிற ஜீவன் அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்தில் போய் சேர வேண்டும்.
மனிதனே, பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும்.
மனிதனே, பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவத்தின் சம்பளம் நரகம்.
பாவத்தின் சம்பளம்
நரகம்.
நரகம்.
இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடி இந்த பூலோகத்துக்கு வந்தார்.
இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடி இந்த பூலோகத்திற்கு வந்தார்.
பணக்காரர்களை தேடி அல்ல, உண்மையானவர்களை தேடி இல்ல, பாவம் செய்கிற ஆத்துமாவை இயேசு கிறிஸ்து தேடி வந்தார்.
பணக்கார பணக்காரர்களை தேடி அல்ல, உண்மையானவர்களை தேடி அல்ல, பாவம் செய்கிற ஆத்துமாவை இயேசு கிறிஸ்து தேடி வந்தார்.
அவர்கள் பாவம் நீங்கும்படி, அவர்கள் நோய்கள் நீங்கும்படி, அவர்கள் வியாதிகள் நீங்கும்படி இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்டவர்களை தேடி வந்தார்.
அவர்கள் பாவம் நீங்கும்படி, அவர்கள் நோய் நீங்கும்படி, அவர்களுடைய வியாதி நீங்கும்படி இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்டவர்களை தேடி வந்தார்.
இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சுகம் கொடுத்தார்.
இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சுகம் கொடுத்தார்.
இயேசு கிறிஸ்து அவர் நோயிலிருந்து விடுதலையாக்கினார்.
இயேசு கிறிஸ்து அவர்கள் நோயிலிருந்து விடுதலையாக்கினார்.
இயேசு கிறிஸ்து அவர்கள் பாவங்களை மன்னித்தார்.
இயேசு கிறிஸ்து அவர்கள் பாவங்களை மன்னித்தார்.
உலகத்தில் உள்ள எல்லா பாவத்திற்கும் மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து பெற்றிருக்கிறார்.
உலகத்தில் உள்ள எல்லா பாவத்திற்கும் மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து பெற்றிருக்கிறார்.
பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே.
பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே.
மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு ஒரு பாவமும் இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே மன்னிக்க முடியும்.
மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு பாவமும் இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே மன்னிக்க முடியும்.
பாவங்கள் மன்னிக்கப்பட்டால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும்.
பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும்.
நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் நம் வாழ்க்கையில் உயர்வு இருக்கும்.
நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் நம் வாழ்க்கையில் உயர்வு இருக்கும்.
நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால்தான் அந்த பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் அந்த பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
இதுவே கடைசி காலம்.
இதுவே கடைசி காலம்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற வரைக்கும்
இயேசு கிறிஸ்து நாம் உலக இந்த உலகத்தில் வாழ்ற வரைக்கும் நம் பாவங்களை மன்னிப்பார்.
நம் பாவங்களை மன்னிப்பார். நம் மரித்த பிறகு நம் பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்படாது.
நாம் மரித்த பிறகு நம் பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்படாது.
இதுவே ஒரு கடைசி வாய்ப்பு.
இதுவே ஒரு கடைசி வாய்ப்பு.
அந்த பாவங்களை மன்னிக்க செய்து இயேசுவினிடத்திலே, இயேசுவின் பாவங்களை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், என் மீறுதல்களை மன்னியும் என்று நீங்கள் அறிக்கை செய்வீர்களானால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
இந்த பாவங்களை மன்னிக்க செய்து இயேசுவினிடத்திலே, இயேசுவே என் பாவங்களை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், என் மீறுதலை மன்னியும் என்று நீங்கள் அறிக்கை செய்வீர்கள் என்றால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறனோ இரக்கம் பெறுவான்.
அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு.